இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெரியசாமி அப்படிங்கிற ஒரு சாமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரியசாமி, செங்கமலையான், கொரப்பலையான், பொன்னுசாமி தேவர் இவங்கள தான் பார்க்க போகிறோம். இது பெரியசாமி கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு. இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சிறுவாச்சூர் கிராமத்தில் இருக்குது. ஆறு கிலோமீட்டர் தூரம் மலை அடிவாரத்தில் இருக்குது. இது இங்கேருந்து நம்ம போனோம்னா ஒரு நாலு கிலோமீட்டர் போய் ஒரு வேலூர் போகிற ரோடுமாங்க, அதை அங்கேருந்து குறுக்க போகணும். பாருங்க, நம்ம முதல்ல பார்த்து சிறுவாச்சூர்லேருந்து அதுக்கப்புறம் காட்டு வழி பாதை இது. இது பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு நம்ம பெரியசாமி கோயில். சிறுவாச்சூருங்கிற மதுரகாளியம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸ். அந்த கோயில் பக்கத்தில் இருக்கிறது. இது காட்டு வழி. ஒரு ஆறு கிலோமீட்டர் பக்கம் நம்ம உள்ளே போகணும் சிறுவாச்சூர்லேருந்து. ஃபுல்லாக ரெண்டு பக்கட்டும் காட்டு வழி பாதைகள். ரோடு நல்லா நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க, தார் ரோடு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இங்கே வந்து பெண்கள் அனுமதி கிடையாது. இங்கே இந்த கோயிலுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் அது. நம்ம மலைப்பகுதியை நோக்கி வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து சிமெண்ட் ரோடு தான் இருக்குது. வண்டி போகிறதுக்கு நல்லா வசதியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே பஸ் வசதி எந்த ஒரு வசதியும் கிடையாது. நம்ம சொந்த வண்டியில் போனால் தான், இல்லாட்டி ஆட்டோவை பிடிச்சி போனால் தான் நம்ம. இங்கே பெண்கள் அறவே வரக்கூடாதுமாங்க இந்த கோயிலுக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இந்த பெரியசாமி தேவர். நம்ம நெருங்கிட்டோம். இது வந்து பெரியசாமி கோயிலிருந்து இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் முன்ன பண்ண இருக்குது. ஃபுல்லாக மண் ரோடு தான். கொஞ்சம் ரோடு கரடுமுரடாக தான் இருக்கும். நம்ம மலைப்பகுதியை நெருங்கிட்டோம். பாருங்கள், காட்டு வழியிலிருந்து இது ஒரு பெரியசாமி சிலை. இது மூணாவது என்ன நம்ம இதை பார்க்குறோம் சிலையை. இங்கேருந்து பொறுமையாக தான் போகணும். ரெண்டு பக்கட்டும் அடர்ந்த காடுகள். ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இது. நம்ம போகும்போது பார்த்தா போகணும். இங்கே பல காட்டு விலங்குகள்லாம் கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான். ரொம்ப பசுமையாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மலைகள். அந்த கோயிலை சுற்றி ரொம்ப மலையாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து பெரியசாமி கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இது வந்து திங்கள் வெள்ளி இது ரெண்டு ரெண்டு நாளைக்கு திறப்பாங்க. அமாவாசை பௌர்ணமி திறப்பாங்க. மற்ற நாள் வந்து மூடிடுவாங்க. மதுரையம்மன் கோயிலும் சரி, இந்த பெரியசாமி கோயிலும் சரி வந்து கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த கோயிலை வந்து பார்க்கணும்னா அமாவாசை பௌர்ணமி திங்கள் செவ்வாய் அன்னைக்கு வந்து அந்த கோயில் திறந்துருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நான் வீடியோ எடுக்கிறதுக்காக போனேன். அன்னைக்கு பாருங்கள் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்து ஃபுல்லாக சுவர் கட்டி வச்சுருக்காங்க. யாரும் உள்ளே போகாத வரைக்கும் கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. சில நேரங்களில் போலீஸ் கூட பாதுகாப்பு போட்டு போட்டு வச்சுருந்தாங்க இங்கே.
அந்த பின்பகுதியாக கொஞ்சம் பாதை இருக்குது, அதனால் வந்து பார்க்குறதுக்காக வந்தேன். நான் எப்பயுமே அந்த சாமியை ரொம்ப கும்பிடுவேன். நான் போய் ரொம்ப நாளாச்சு, சரி வீடியோ எடுத்து போடலாங்கிறதுக்காக வந்தேன். பாருங்கள், இது பல நாளில் யூஸ் பண்ண முன்ன பழங்காலத்தில் யூஸ் பண்ண சிலைகள். இவர் தான் பெரியசாமி தேவர். ஒரு இருபது அடி உயரத்தில் இருப்பார் ஆள். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் இவர். இவரை பார்க்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இவரோட சக்தி நிறையா மக்களுக்கு தெரியாது. நானே சில வருஷங்களாக தான் அவரை கும்பிட்டுட்ருக்கேன். எல்லாம் மண், சுட்ட மண்ணில் செஞ்ச குதிரைகள், மாடு, சின்ன சின்ன குதிரைகள்லாம் ஃபுல் ஃபுல்லாக சுட்ட மண்ணில் செஞ்சது தான். இதெல்லாம் காவல் தெய்வங்கள். இங்கே இருக்க மூணு பேர் வந்து இவங்களை படைச்ச பெரியசாமி தேவரை படைச்ச பூசாரிங்க. அவங்க வம்சாவளியை சேர்ந்தவங்க. அதனால் அவங்க சிலை கட்டி இவங்களையும் கும்பிடுறாங்க. செல்லியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இவங்க காவ காக்கிற தெய்வம். ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் இந்த இந்த இடம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றிலும் மலை தான். ரெண்டு பெண் தெய்வங்கள். இது ஃபுல்லாகவே சுட்ட மண்ணில் தான் செஞ்சது. இது சிமெண்ட்டும் எதுவும் யூஸ் பண்ணல. பாருங்கள் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க, நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபுல்லாக கோயிலை சுற்றி காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குங்க. வித்தியாசமான சவுண்டுகள் இங்கே வரும் பாருங்கள். பெரியசாமி தேவர் பாருங்கள் எவ்வளோ அடி அது ஏறுனாவே படிக்கட்டு அமைச்சிருக்காங்க தனியாக. ரொம்ப உயரமாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். அவரை நெத்தியை பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டிருக்கேன் பாருங்கள். பட்டை ஓட்டு ராம் போட்டிருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அவர் நம்பினா கைவிட மாட்டார். நம்ம அடுத்து பார்க்க போகிறது செங்கமலையான்னு சொல்கிற சாமி. நம்ம பெரியசாமிக்கு வேண்ட கும்பிடும் போது கூட கெடா வெட்டினா பெண்கள் சாப்பிட்லாம். ஆனால் இந்த சாமியை, இந்த செங்கமலையானுக்கு வெட்டுற சாமி எந்த ஒரு பெண்களும் சாப்பிடவே கூடாது. அந்த கறியை அங்கேயே வெ வேக வச்சு அங்கேயே சாப்பிடணுமாங்க இந்த இந்த கோயிலுக்கு. இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இங்கே ஏதோ ஏதாவது விருந்து படைச்சாங்கன்னா, கெடா வெட்டினாங்கன்னா அங்கேயே ஆம்பளைங்க மட்டும் தான் சாப்பிடுவாங்க. இவர் தான் பெரியசாமி தேவர், ரொம்ப பெருசாக இருக்கவர். அடுத்தது பொன்னுசாமி தேவர், ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க.
செங்கமலையான் தேவர் பாருங்கள், இவர் தான் செங்கமலையான். ரொம்ப சக்தி. இவரை நினச்சி வேணும்னாவே எது நினச்சாலும் நடக்கும். ரொம்ப உக்ரமான தெய்வம் அவர். இவருக்கு ஏதாவது கன்னிமார்கள், நவகன்னிமார்கள், புலி மாடு செஞ்சது. அடுத்தது பொண்ணு செங்கமலையான், பக்கத்தில் இருக்கிற பொன்னுசாமி தேவர். இவங்கெல்லாம் காவல் தெய்வங்கள். இவங்க பேர் எனக்கு சரியாக தெரில, நான் அடிக்கடி கும்பிடுவேன். பார்க்க தனியாலாம் போனால் பயமாக தான் இருக்கும். பொழுதுறங்க யாரும் போக முடியாது தனியாலாம். பூசாரியாக அங்கே இருக்க மாட்டாங்க பொழுதுறங்க நேரத்தில். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இங்கே கெடா வெட்டுனா எந்த ஒரு பெண்களும் வந்து சாப்பிடக்கூடாது. இங்கேயே மண் சட்டியிலேயே சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே சுத்தமாக பெண்கள் அளவு கிடையாது இந்த இந்த கோயிலுக்கு. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்காங்க, எவ்வளோ வீர நிறைஞ்சவங்களா இருக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த இடமே சக்தி வாய்ந்த இடம். இவங்க குறப்பிள்ளையா சாமிம்பாங்க இவங்களை. இங்கே இருக்க மக்கள் இவங்களை ரொம்ப கும்பிடுவாங்க, பயப்படுவாங்க குறப்பிள்ளையானுக்கு. அது பக்கத்துலேயே ஒரு விநாயகர் சிலை கட்டியிருக்காங்க. ஒரு பெருமாளுக்கு ஒரு பெருமாளுக்கு வந்து இதுவும் கட்டியிருக்காங்க. இங்கே வந்து புரட்டாசி மாதம் அஞ்சு சனிக்கிழமையும் விருந்து விரதம் விடுவாங்க. இங்கே பயங்கர விசேஷமாக இருக்கும். நம்ம பார்க்குறது பெருமாளோட இது. இங்கே புரட்டாசி மாதத்தில் அஞ்சு புரட்டாசி மாதமும் அஞ்சு சனிக்கிழமையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். எத்தனை பேர் வந்தாலும் இங்கே சோறு கிடைக்கும். அன்னதானம் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கும்.